ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கோவக்காய் வறுவல். நமக்கு தெரியாமையே இந்த கோவக்காயில் ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் இருக்குங்க. அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த கோவக்காயை எங்கே பார்த்தாலும் நம்ம வாங்காமல் இருக்க மாட்டோம். அந்த அளவுக்கு நிறைய நல்ல விஷயங்கள், நன்மைகளை கொண்டது தான் இந்த கோவக்காய். இன்றைக்கி அந்த கோவக்காயை எப்படி எல்லாருக்கும் பிடிச்சது மாதிரி குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்கள் வரைக்கும் எல்லாருமே ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிட்றது மாதிரி ஒரு சுவையான வறுவல் தாங்க இன்றைக்கி வீடியோவில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனேயே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். Welcome to Arockiam Samayal. கோவக்காயை வாங்கிட்டு வந்து கட் பண்ணுறதுக்கு முன்னால் நல்லா ஒரு ரெண்டு தடவை கழுவி எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஒரு சிலருக்கு நீளமாக கட் பண்ணுறது பிடிக்கும், ஒரு சிலருக்கு இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணுறது பிடிக்கும். உங்களுக்கு எந்த சைஸில் வேணும்னு பார்த்துட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் கடுகு உளுந்து போட்டுக்கோங்க. இந்த கடுகு உளுந்து வெடித்ததுக்கப்புறம் சோம்பு ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். இதுவும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் பூண்டு வந்து ஒரு அஞ்சு பல் பூண்டு எடுத்துட்டு அப்படியே தட்டி இந்த எண்ணெயில் போட்டுக்கலாம். இது வந்து நல்ல ஒரு வாசனையாக இருக்குங்க. நம்ம அப்படியே மட்டன் சிக்கன் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் இந்த கோவக்காய் பொரியல் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நல்லா பொடிசாக நறுக்கி போட்டுக்கோங்க. கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தை ஸ்டவ்வை மீடியமில் வச்சு வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கி கலர் மாறினதுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்கிற கோவக்காயை சேர்த்துக்கலாங்க. கோவக்காய் வந்து வயிற்றில் இருக்கிற புண்ணு, வாய் புண்ணு இதெல்லாம் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே ஆத்திருங்க. இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு, கோவக்காயை போட்டுக்கலாம். கோவக்காய் சேர்த்துட்டு இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. கூடவே ஒரு அரை டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கலாம்.
சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸ்டவ்வை நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. வச்சு காயை ஒரு ரெண்டு நிமிஷம் எண்ணெயில் நல்லா சுருட்டி விடுங்க. நல்லா கலந்து அப்படியே நம்ம வேக வைக்கணும். காய் கொஞ்சம் வதங்கி வந்ததுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு மறுபடியும் மூடி வச்சிடலாம். இப்போ வந்து தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாங்க. காய் எண்ணெயிலேயே நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம தண்ணி வந்து ஊற்றி வேக வச்சுக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் காயை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. பாதி வெந்துருச்சுங்க. இப்போ ஸ்டவ்வை மீடியம்லேயே வச்சு மறுபடியும் கடாயில் ஒட்டாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். இந்த கோவக்காயை வந்து கண்டிப்பாக நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்து பழக்கணுங்க. ஏன்னா இது வந்து குடலில் உள்ள புழுக்களை எல்லாம் அழிக்கக்கூடிய சக்தி இந்த கோவக்காய்க்கு இருக்குது. கண்டிப்பாக இதை மறக்காமல் குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. இப்போ இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா, ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், அரை டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் இதை சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மசாலா இந்த எண்ணெயில் பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வேக வச்சோம்னா போதும். தண்ணி அதிகமாக சேர்க்க வேண்டாங்க. நம்ம ஏற்கனவே காயை நல்லா வேக வச்சாச்சு. ஒரு அரை டம்ளர் மட்டும் சேர்த்துட்டு அப்படியே வேக வச்சு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். முக்கியமாக சுகர் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி இந்த கோவக்காய்க்கு இருக்குது. மறக்காமல் வாரத்தில் ரெண்டு அல்லது மூணு நாள் கண்டிப்பாக சேர்த்துக்கங்க. ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இப்போ ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. தண்ணி சேர்த்துட்டு இப்போ வந்து உப்பு காரம் செக் பண்ணி பார்த்துருங்க. செக் பண்ணி பார்த்துட்டு மூடி போட்டு மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வேக விட்டுறலாம். ஸ்டவ்வை மீடியம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் காய் எப்படி வெந்திருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நம்ம ஊற்றின தண்ணியும் வத்திருச்சு பாருங்களேன். இதை வந்து அப்படியே நம்ம சாதத்தில் வச்சு கூட சாப்பிட்லாங்க. குழம்பே தேவையில்லை. இந்த காயை மட்டுமே நம்ம வச்சு சாப்பிட்டோம்னா நம்மளோட ஆரோக்கியத்துக்கு வந்து ரொம்ப நல்லது. நிறைய காய் சேர்த்துக்கிறது மாதிரியும் இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது ஹார்ட் பிரச்சனை, அதே மாதிரி கேன்சர் செல்லுகள் வளராமல் கூட இதை தடுக்குமாங்க. அந்த அளவுக்கு ஒரு சத்தான காய் தான் இந்த கோவக்காய். கண்டிப்பாக இதை உங்கள் சாப்பாட்டில் சேர்த்துக்கங்க ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி இருந்துச்சுன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு கோவக்காய் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இனிமே தான் கோவக்காயை செஞ்சு சாப்பிட போகிறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங். Thank you friends.